Hi friends, welcome to Thennelli samayal. Idli தோசைக்கு மாவில்லாத நேரங்களில் கொண்டக்கடலை ஜவ்வரிசி வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசிக்கு பதிலாக பச்சரிசி இல்லைன்னா இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன், இல்லைன்னா கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஓவர் நைட் நான் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். குறைஞ்சது 5 மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் ஒரு 6 மணிக்கு அரைச்சிட்டு 8 மணிக்கு கூட நம்ம தோசைகளாக சுட்டு எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை இது போல் நல்லா ஊறி வந்திருக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் ஊற வச்சுருக்க பொருட்களை சேர்த்துடலாம். இப்போ இதோட கொஞ்சம் இஞ்சி, மிளகு, சீரகம் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் எதுவுமே சேர்க்கலை. நல்லா இந்த பக்குவத்தில் மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். கருப்பு கொண்டக்கடலை அப்படி இல்லைன்னா வெள்ளை கொண்டக்கடலை எது இருக்கோ உங்கள்கிட்ட அதை சேர்த்துக்கோங்க. அதிகமாக இருந்ததுனால 2 பேட்சாக அரைச்சி எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி அரிசி வச்சு இட்லி தோசைன்னு செய்யாமல் புரதச்சத்து நார்ச்சத்து அதிகம் நிறைஞ்ச கொண்டக்கடலை வச்சு இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக தோசை சுடுறதுக்கு எந்த பதத்தில் இருக்கணுமோ அந்த பக்குவத்தில் பார்த்து கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி இருக்கணும். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 2 மணி நேரம் இல்லைனா ஒரு 3 மணி நேரம் போல் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. புளிக்க வச்சும் செய்யலாம், உடனே செய்கிறதா இருந்தாலும் உடனேயும் செஞ்சு சாப்பிட்லாம். நான் நல்லா புளிக்க வச்சு தான் செஞ்சுருக்கேன். நல்லா புளிச்சு பொங்கி வந்துட்டு, ரொம்ப புளிச்சாலும் புளிப்பு ஸ்மெல் இருக்கும். அதனால் ஒரு 2 to 3 மணி நேரம் மட்டும் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு மாவு எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு தேவைக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மிச்சம் இருக்க மாவில் ஃப்ரிட்ஜிலே வச்சு 3 நாள் வரைக்கும் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க.
ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை எடுத்து இதோடு சேர்த்து நல்ல கலர் மாதிரி பொரிஞ்சு வர வரைக்கும் பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்தில் வறுபட்டு வரணும். இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம், அதே எண்ணெயே போதும். கொஞ்சமாக பூண்டு, ஒரே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு 3 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் காஞ்ச மிளகா மட்டும் சேர்க்குறதா இருந்தால் ஒரு 5 to 6 காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து தக்காளி மசிகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி மசிச்சு வந்ததுக்கப்புறமா ஒரு குத்து முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. கையளவுக்கு ஒரு 2 குத்து அளவு முருங்கைக்கீரை இருந்தது. நல்ல இளம் முருங்கைக்கீரையாக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எப்போதுமே சட்னி செய்கிறதுக்கு நல்ல ஒரு இளம் முருங்கைக்கீரையாக இருக்கணும். முத்தின முருங்கைக்கீரையாக இருந்தால் கீரையோட அளவை கம்மியாக சேர்த்துக்கோங்க. கீரை சாப்பிடாதவங்களுக்கு, கீரை பிடிக்காதவங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கீரையோட கலர் மாறக்கூடாது, இந்த அளவுக்கு லைட்டாக சுருண்டு வந்திருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க பொருட்களை மிக்சி ஜாரில் கொஞ்சம் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா வதக்கி வச்ச ஜாமான்களை இதோடு சேர்த்து ஒரு அரை கப்பு டு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உப்பு வதக்கும் போதே சேர்த்துட்டோம், அதனால் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்க்க தேவையில்லை. நல்லா இது போல் வரணும். இந்த பக்குவத்தில் வந்ததுக்கப்புறமா நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இது எல்லா சிறுதானிய இட்லி தோசை வகைகளுக்கும், நார்மலாக இட்லி தோசைக்கும் சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு கூட இந்த முருங்கைக்கீரை வேர்க்கடலை சட்னி டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான சட்னி ரெடி ஆயிரும். சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். இதே போல் முருங்கைக்கீரை பொட்டுக்கடலை வச்சு சட்னி செஞ்சுருக்கோம். முருங்கைக்கீரை பொடியும் செஞ்சுருக்கோம். நம்ம சேனலில் இருக்குது. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நீங்கள் சேனல் பேஜில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் ஹீட் எல்லா பக்கத்துலேயும் கரெக்ட் அளவில் இருக்கும். ஒரு கரண்டி மாவு எடுத்துகிட்டு நார்மலாக தோசை எந்த பக்குவத்தில் ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். லைட்டாக கொஞ்சம் அங்கங்கே ப்ரௌன் கலரில் தெரியணும். தெரிஞ்சதுக்கப்புறமா லைட்டாக எடுத்து விட்டிங்கனாலே வந்துடும். திருப்பி போட்டுட்டு வந்ததுக்கப்புறமா எடுத்தோன்னா நல்லா மொறு மொறுன்னு கொண்டக்கடலை ஜவ்வரிசி தோசை கிடைக்கும். இதே அளவுகளை எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி இன்ஸ்டன்ட் தோசை மாவாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொண்டக்கடலையில் புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால வாரத்தில் 2-3 நாள் எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கவங்க டெய்லி கூட எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், அனிமியா வராமல் பாதுகாக்கும். இந்த தோசைக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக முருங்கைக்கீரை பொட்டுக்கடலை சட்னி, சவ் சவ் சட்னி, கருவேப்பிலை சட்னி இதெல்லாமே சேனல் பேஜில் இருக்குது. ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட கொஞ்சம் முருங்கைக்கீரை இல்லைன்னா கொஞ்சம் காய்கறிகளை கூட லைட்டாக வதக்கிட்டு சேர்த்துட்டு குழி பணியாரக்கல்ல ஸ்நாக்ஸாக கூட ஊற்றி பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.